Hi viewers, welcome to my channel. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பிரசவம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு குழந்தைக்கு மேலே பெற்றெடுக்கும் போது அந்த அதில் வந்து அது கஷ்டமான விஷயமும் கூட அதில் ரிஸ்க்கும் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஃபோர் பாயிண்ட் செவன் மில்லியன் டெலிவரிஸில் ஒரு டெலிவரி மட்டும் அது ஆச்சரியமான டெலிவரியாக இருந்தால் அது எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான பிரசவத்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. இந்த தாய் உண்மையிலேயே ரொம்ப வலிமையானவங்க. இவங்களோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்மா சியாக்கா. இப்போ இவங்க ஆறு குழந்தைங்களுக்கு தாயாக இருக்காங்க. இந்த பிரசவம் வெறும் ஒன்பது நிமிஷத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க ரெண்டு ஜோடி ஆண் இரட்டையர்களுக்கும், அதாவது நாலு ஆம்பளை பசங்க, அப்புறம் ஒரு ஜோடி பெண் இரட்டையர்கள், அதாவது ஒரு ரெண்டு பொம்பளை பசங்க இவங்களுக்கு இவங்க பிரசவிச்சிருக்காங்க. இந்த பிரசவம் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு ஐம்பதுலேருந்து நாலு ஐம்பத்தொம்போதுக்குள்ளே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. பிறக்கும்பொழுது எல்லா குழந்தைங்களும் ஒன் பவுண்ட் டுவெல் அவுன்ஸ்லேருந்து டூ பவுண்ட்ஸ் ஃபோர்டீன் அவுன்ஸ்குள்ளே இருந்ததாக சொல்கிறாங்க. ஆறு குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருந்ததாகவும் அவங்க பிறந்த உடனேயே தீவிர கண்காணிப்பு சிகிச்சை பிரிவில் வச்சிருந்ததாகவும் டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. தொல்மா தொல்மாவோட பிரசவம் அரிதாக இருந்தாலும் ஆனால் வந்து இவங்களால வந்து ஒரே நேரத்தில் பல குழந்தைகளை பெற்றெடுத்தோம் அப்படின்ற ரெக்கார்டை ஹோல்ட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைனில் நதியா சுலைமான் அப்படின்ற ஒருத்தவங்க ஒரே நேரத்தில் எட்டு குழந்தைங்களை பிரசவிச்சு இந்த ரெக்கார்டை அவங்க வச்சுருக்காங்க. அவங்களோட வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு. மேலும் இது போல தகவலை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறேங்க.